அனைத்து எழுத்து காட்சி ஊடக நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில கொள்கை விளக்க அணித்தலைவர், ஊடக பேச்சாளரும் கூட. வருகிற 12ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஏற்கனவே கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் தனி இட பங்கீடு, அது உச்சநீதிமன்ற குறுக்கீடன் காரணமாக முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அனைத்து சமூக மக்களுக்கும் விகிதாச்சார இடஒதுக்கீடு, எல்லா சமூக மக்களுக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு கல்வியிலே வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நாடு தழுவிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை ஆதரித்து தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூக சங்கங்கள் மற்றும் தமிழர் அமைப்புகள் உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஆதரவு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். அது தொடர்பாக இந்த சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய கென்னடி அவர்கள் உங்களோட பேசுவார்.
அனைத்து ஊடகவியலாளருக்கும் வணக்கம். அவர்கள் அறிவித்திருக்கின்ற தனி இட பங்கீடும் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கும் தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். தேவேந்திர குல வேளாளர் சென்னை உதவி மையம் அறக்கட்டளை வைத்து நடத்தி வருகிறோம். தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய இன்னல்களை போக்கிட அனைத்து உதவிகளும் செய்து வருகிறோம். தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் புறக்கணிப்பு நடைபெற்ற காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே தென் மாவட்டங்களில் மாநில பொருளாளர் பதவியும் மாநில இளைஞரணி செயலாளர் பதவியும் பொதுச் செயலாளர் பதவியும் மற்றும் 5 துணை பொதுச் செயலாளர் பதவியும் 20 மாவட்ட செயலாளர்கள் பதவியும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வேட்பாளர் அறிவித்து வெற்றி பெறச் செய்த வைத்த ஒரு மாபெரும் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க போராட்டத்திற்கு சமூக நீதி போராளி டாக்டர் ராமதாஸ் ஐயாவினுடைய 12ஆம் தேதி போராட்டத்திற்கு தேவேந்திர குல வேளாளர் ஒட்டுமொத்த சமுதாயமும் சங்கங்களும் சென்னையிலே இருக்கக்கூடிய 30 சங்கங்களும் ஆதரவு தெரிவிக்கின்றன. அனைவரிடம் கூறியிருக்கின்றோம், அனைவரும் வருகை தரவிருக்கின்றார்கள். கடந்த தேர்தல் அறிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சி தேவேந்திர குல வேளாளர்களுடைய நீண்ட கால கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம், எங்களை 1936இல் எஸ்சி என பிரிட்டிஷ் சமுதாயம் அனுமதித்ததை நாங்கள் ஏற்கனவே பல முறை அரசுக்கு அறிவித்து 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைக்க ராமதாஸ் அவர்கள் கடுமையாக எங்களுடன் ஒத்துழைத்தார்கள். நாங்கள் அதன் பிறகு தேவேந்திர குல வேளாளர் என்று ஒருங்கிணைக்கப்பட்டு அரசு எங்களுக்கு மத்திய அரசு சான்றிதழ் வழங்கியது. அது அந்த நேர காலகட்டத்திலேயே நாங்கள் பிசி பட்டியலுக்கு செல்வதற்காக பல மனுக்கள் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வழங்கிக் கொண்டே இருக்கிறோம். அது குறித்து ராமதாஸ் ஐயா வருகிற ஜனவரி மாதத்தில் அறிவிக்கக்கூடிய ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை துவக்கி வைப்பதற்கு வருகை தர இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். தேவேந்திர குல வேளாளர்கள் மக்கள் வேளாண்மை செய்யக்கூடிய மக்கள், அவர்கள் தவறுதலாக சேர்க்கப்பட்ட எஸ்சி பட்டியலில் இருந்து நீங்கி பிசி பட்டியலுக்கு மாறுவதை பாட்டாளி மக்கள் கட்சி 100% ஆதரித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. எனவே இந்த பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் வன்னியர் தனி இட பங்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை முழுமையாக தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் அனைத்தும் தமிழகத்தில் ஆதரிக்கின்றன. அதை ஆதரிக்கின்ற அமைப்புகள் தேவேந்திர குல வேளாளர் சென்னை உதவி மையம் அறக்கட்டளை, கொளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கம், பெரம்பலூர் தேவேந்திர குல வேளாளர் சங்கம், போரூர் தேவேந்திர குல வேளாளர் சங்கம், வடசென்னை தேவேந்திர குல வேளாளர் சங்கம், தாம்பரம் தேவேந்திர குல வேளாளர் சங்கம், பல்லாவரம் தேவேந்திர குல வேளாளர் சங்கம், தேவேந்திர குல வேளாளர் அரசியல் ஒருங்கிணைப்பு குழு, அம்பத்தூர் தேவேந்திர குல வேளாளர் சங்கம், காவிரித்தாய் இயற்கை வேளாண் உழவர் நடுவம் தஞ்சாவூர், அனைத்து ஏர் உழவர் விவசாயிகள் சங்கம், ஆட்சி தமிழர் புரட்சி கொற்றம் நெல்லை, முல்லை நில தமிழர் விடுதலை கட்சி தென்காசி, ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம் சென்னை, ஆதித்தமிழர் நலப்பேரவை மதுரை, தமிழர் தேசிய கழகம் மதுரை போன்ற தமிழ் அமைப்புகளும் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் சங்கங்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு தமிழகத்தினுடைய அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். நன்றி.